அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருப்பாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள நல்லுள்ளங்க அனைவருக்கும், இதை ஆன்லைன் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும், இங்கே மேடை வந்து அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்புக்கும் பேரன்புக்கும் உரிய நடமாடும் சோதிடம் ஜோதிடத்தென்றல் திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களே, அத்துடன் அவர் அருகில் இருந்து கொண்டு சிறப்பாக செவ்வாய் தோஷத்தை பற்றி உரிய உயர்திரு சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களே, திருச்சியிலிருந்து வந்து அருளை ஜோதிட விஷயங்களை நிறைய அள்ளி தந்த அன்புள்ள சுவாமிஜி அவர்களே, ஏறக்குறைய எனக்கு நீண்ட காலம் நண்பராக இருக்கக்கூடிய அஸ்ட்ரோபாபு அவர்கள் வந்து ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரிஜினலான பாண்டித்யம் பெற்றவர் அவர் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஜோதிடம்ங்கிறது இப்படித்தான் இருக்கணும்னு சொன்ன விஷயம் அவர் மட்டும்தான். ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு முன்ன வந்து நாங்கள் திருச்சியில் வந்து ஃபேஸ்புக் மாநாடு இருந்தது, அதில் பேசினோம். அப்போது பேசுகிற விஷயங்கள் அப்படின்னா ஆணித்தரமாக சொல்லணும், ஜோதிடம்ங்கிறது ஆணித்தரம் சொல்லணும், ரெண்டாவது ஆய்வுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக சொன்னார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. ஆமாம் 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 ஆமாம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஜோதிடத்தில் வர்ற விஷயம் நம்மளுக்கு என்னன்னா, முதல் வந்து ஞாபகம் நிற்கணும், ரெண்டாவது ஜோதிட நூல்கள் நிறைய படிக்கணும். ஜோதிட நூல்கள் படிக்கணும். ஒரு நூல் படித்தாலும் திடமாக படிக்கணும், நல்லா படிக்கணும், ஆராய்ச்சி பண்ணி படிக்கணும் ஒரு விஷயம். அப்போ ஆராய்ச்சி பண்ணி படிக்கிறதுக்கு என்ன நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட் 2 மணி 3 மணிக்கு மேலே எந்திரிச்சு உட்காந்து படிங்க. அப்போ சுவாசமானது 15 சுவாசம் ஓடிட்டு இருக்கும். நீங்கள் எதை படித்தாலும் ஞாபகத்தில் நிற்கும். திருப்பி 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 படித்து கொண்டே இருக்க வேண்டும். தினசரி அந்த பழக்கத்தை கொண்டு வந்துடும். ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு 4, 4:30 வரைக்கும் படிங்க. அதற்கு பிறகு தூங்குறதுனால பிரச்சனை கிடையாது. அந்த 3 மணி சுமாருக்கு எந்திரிச்சு உட்காந்து படிங்க. நம்மளுக்கு விஷயம் ஒருத்தர் பேசணும் அப்படின்னா, ஒரு கிரகத்தை பற்றி பேசணும்னா கிரகத்துடைய காரகத்துவங்கள் தெரியணும். செவ்வாயின்னு ஒரு விஷயம் அல்ல, எல்லா கிரகத்துக்கும் 100 108 பாகம் நிறைய இருக்கு. அதனால நமக்கு முதல்ல வந்து அனுபவம் வந்து பாடம் சுருதி வேணும். சுருதி இருந்தால் தான் அதை வைத்து நம்முடைய யுக்தி மூலம் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ நம்மளுக்கு மூல நூல்கள் நிறைய நூல் இருக்கு, 1 2 கிடையாது. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஜாதக அலங்காரத்து ஒன்று இருந்தால் போதும். ஏறக்குறைய அந்த பழைய காலத்தில் ஒரு 1000 பக்கத்துக்கு பக்கமாக இருக்கும். அந்த நூலை நம்ம அதை ஒன்று கையில் எடுத்து வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த யோசனை வரும். அப்போ சுருதிங்கிற போது அப்போ தான் யுக்தி.
நீங்கள் அந்த பாடங்கள் இல்லாமல் யுக்தி வரவே வராது. ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது ஒரு எப்படி இருக்குது, 12 ஒரு சூரியன் அப்படின்னா 12 வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு யுக்தி தேவை. ஆனால் அது மூலம் என்ன, சுருதி தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் முதல் ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முதல் படிச்சிக்க வேண்டியது காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு தினசரி எந்திரிச்சு படிங்க. அது பழக்கம் முழிப்பு வந்து தினசரி எல்லாத்துக்குமே வந்து 2:45 மணிக்கு 3 மணிக்கு எல்லாத்துக்குமே விழிப்பு வரும். எல்லாருமே கட்டாயம் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக 2:45 3 மணிக்கு எந்திரிப்பீங்க எல்லாருமே. அதனால அந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து செயல்பாடு இருக்கும், நீங்கள் ஞாபகத்தில் நிற்கும். இப்போ குழந்தைகளே படிக்காத குழந்தைகளும் அந்நேரத்தில் ஆனால் நம்ம ட்ரைனிங் கொண்டு வரணும், ரொம்ப சிரமம் அது. குழந்தைங்க தூங்குறாங்க அப்படிங்கிற. அதனால என்ன பண்ணணும்னா நேரத்தில் படுத்துக்கணும் மேக்சிமம். இப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து விடிய விடிய பார்க்கறத விட்டு காலம்ங்கிறது என்னன்னா, அந்த காலத்தில் எங்கள் கிராமத்துல இல்லை எப்படின்னா 6 மணி 7 மணிக்கு படுத்துக்குவோம், அவ்வளோதான். அதுக்கு பிறகு வந்து நடமாட்டமெல்லாம் இருக்காது. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு தோட்டம் துறவுக்கு போகிறவங்க போவாங்க. அப்படித்தான் ஒரிஜினல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரிஜினல் வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. இப்போ என்னன்னா 24 மணி நேரம் இயங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்தது. தமிழ்நாட்டை தாண்டி உலகளவில் ஜோதிடமானது இப்போ இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வந்து நிறைய நண்பர்கள், நிறைய ஏகப்பட்ட ஜோதிடர்கள் வந்து நிறைய உருவாகியிருக்காங்க. ஏன்னா வந்து ஜோதிடர்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்கும், சுவிட்ச் இல்லாத பாயிண்ட்டுகள் இல்லை. அதனால் அதையே பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்க்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தை படிங்க. யாரை ஜோதிடரை குறை சொல்லாமல் பார்க்கணும். அவங்கவுங்கிட்ட இருக்கிற விஷயங்கள் வந்து தன்னுடைய வருமானத்துக்காக, தன்னுடைய தொழிலுக்காக இறைவன் கொடுக்கப்பட்ட விஷயம். அது வந்து கட்டாயம் வந்து ஒருத்தரை சொல்றது மோசம், அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை. ஏன்னா வந்து நம்ம என்ன பண்றோம், முதல்ல வந்ததுமே யார் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து கதை சொல்லுவாங்க, எல்லா பரிகாரம் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டோம், எனக்கு எதுவும் நடக்கல, எல்லா பரிகாரம் சொல்லிட்டு நடக்கல, காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்க எல்லா விஷயத்தையும் தேடி இருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த பரிகாரம் சொன்னால் எடுபடாது. ஸோ வந்து இதெல்லாம் என்னென்னா நம்மளுக்கு தகுந்த பாணியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிப்படை பேசிக் நல்ல ஃபவுண்டேஷன் நல்லா இருக்கணும். நட்சத்திரங்களை பற்றியோ திதிகளை பற்றியோ கிழமை பற்றி நல்லா ஆணித்தரமாக திருப்பி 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 மனசில் ஏற்றிக்கணும். நட்சத்திரம் மட்டும் ஜோசியம் இல்லை, 5 அங்கங்களும் ஜோதிடம் தான். இதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக நான் பார்க்கும்போது என்னன்னா, அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம் அப்படின்னு சொன்னேன். அம்மா அப்பா அவங்க உயிரோடு இருக்கிற போதே அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை நம்ம சாப்பாடு போட்டு துணிமணி எடுத்து கொடுக்கணும், அவங்கள மதிக்கணுங்கிறது ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பிட்ட கட்டத்தில் வந்து அம்மா அப்பாவுக்கு கவனிக்கிறது கிடையாது. கல்யாணம் ஆயிடுதா தனி கொடுத்துன்னு விட்டு போட்டு அம்மா அப்பா விட்டு போட்டு ஓட விஷயம் நிறைய இருக்குது. அது ஜோதிடத்தை தாண்டி சொல்கிற விஷயங்கள். ஜோதிடத்தில் இருக்குதா இல்லையங்கிறத விட நம்மளுக்கு நடைமுறையில் வந்து நல்லா இருக்கு. அப்போ ஜோதிடர் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியத்துக்கள் ஒன்று என்னன்னா, அம்மா அப்பா தன்னுடைய அம்மா அப்பானா அவங்களுக்கு வேணுங்கிற வேலையை செஞ்சு கொடுக்கணும், குறைவு. அதே மாதிரி வந்து மனைவிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ மனைவினா நம்மளுக்காக வாழ்க்கைக்காக கடமைப்பட்டவங்க, அவங்களுக்கும் வேணுங்கிற வேலைகளை செஞ்சு கொடுக்கணும். இப்போ வந்து என்னன்னா, முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அம்மா அப்பா அப்படிங்கிற விஷயம். இறந்த பிறகு திதி ஓடி ஓடி கொடுத்தாலும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. நம்ம ஓடி போய் அங்கே போகிறோம், ராமேஸ்வரம் சொல்லாத ஜோசியர் சொல்கிற இடங்கள் எங்கெங்க இருக்குதோ உலகம் பூரா சுற்றுறோம், பரிகாரம் தேடி சுற்றுறோம், அதெல்லாம் வேஸ்ட். ஸோ வந்து இருக்கும்போது அவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் ஒரு நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு குருங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம் அப்படிங்கிற விஷயம். எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் நிறைய பார்த்துருக்கணும். எனக்கு குருமார்கள் நிறைய இருந்தாலும் கூட இப்போ சமீப காலகட்டத்தில் வந்து தங்கபாண்டியன் ஐயா பேச ஆரம்பிக்கும் போது அவருக்கு யார் யார் சொல்லி கொடுத்தாலும் அத்தனை குரு பேர்த்தையும் சொல்லுவார். அப்போ என்னன்னா அவங்களுடைய அசரீரி, அவங்களோட வைப்ரேஷன் பூரா கிடைக்கும். குருவை நினைக்கும் போது குருவோட ஆசீர்வாதம் தன்னை போல வந்துடும். அதுதான் அவரோட வளர்ச்சியுடைய ரகசியம். அப்போ குருவை மதிக்கணும். குரு நம் 4 நாளைக்கு படிச்சாச்சு எனக்கு எல்லா ரகசியம் தெரிஞ்சிடுதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. குருங்கிற மூலப்பொருள், அந்த மூலப்பொருளுக்கு வந்து படிப்பு கிடிப்பு கிடையாது. எப்படி இந்த ஒன்றாவது வாத்தியார் எப்படி ஒன்றாவதுலேயே இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அறிவு இல்லாத நல்ல அவருக்கும் சூட்சமும் இருக்கும். ஸோ வந்து நம்ம எந்த குருவை தான் சொல்லி போட்ட குருவை மதிக்கணும். அதே மாதிரி அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், விநாயகர் வழிபாடு பண்ணணும். ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா விநாயகர் வழிபாடு கட்டாயம் நம்மளுக்கு ஜோதிடர்களுக்கு தேவை. அப்போ விநாயகர் வழிபாடு இல்லாமல் தினசரி காலையில் எந்திரிக்கிறோம் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற போது கையில் விநாயகர் வழிபாடு கட்டாயம் பண்ணணும். குளிச்சு முடிச்சதுமே நம்மளுக்கு எது இருக்கோ விநாயகர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா வந்து ஆதி முதல் கடவுள் வந்து முதல்வன் வந்து கணபதி தான். கணபதி வழிபடணும். அதற்கு ஏதாவது மந்திரங்கள் ஏதாவது நூல்கள் எது இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது வந்து யாராவது குருமார்கள் மூலமாக வாங்கி உபதேசம் மூலமாக படிக்கலாம். நிறைய இருக்குது. இப்போ நம்ம சமீபத்தில் வந்து இந்த கேபி சிஸ்டம் இது மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து உச்சிஷ்ட கணபதி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ உச்சிஷ்ட கணபதி வந்து ஏதோ ஒரு குரு மூலமாக வாங்கி உச்சிஷ்ட கணபதி மந்திரம் வாங்கி அதை ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். இதெல்லாமே வந்து காலையில் நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயம். குளிக்கணும், கட்டாயம் குளிக்கணும். வாசம் கப கபன்னு சென்ட் அடிக்கணும். அந்த தலைவலியை சீராம புதுசு நாகரிகமாக ஸ்டைலெல்லாம் வளர்த்தக்கூடாது. தலைங்கிறது தான் லக்னம். இப்போ தலைங்கிறது லக்கணம், முகம்ங்கிறது ரெண்டாம் இடம். அப்போ தலையும் முகம் எப்படி இருக்கணும்? பளிச்சுன்னு இருக்கணும். ஜோசியம்னா திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கணும். தலை அழகா படிய வாரி பாருங்க, அஷ்டபாபையா எவ்வளோ அழகா இருக்காரு. அப்போ நிஜம்தான், உண்மையான விஷயம் அதுதான். அந்த தலை பளிச்சுன்னு இருக்கும். பெண்களும் அதே மாதிரி எவ்வளோ அளவு வந்து தலை அழகா சீவி பண்ணுறீங்களோ அந்த இடத்துல பணம் இருக்கும். பணம் தலை தான் லக்கணம்ங்கிறது, அதுதான் தலை. அப்போ தலையை நாம் என்ன விரிச்சு போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுருக்கிறதுனாலையோ, தலையை சீவாமல் ஸ்டைல் பண்ணுறதுனாலையோ அந்த யோகங்கள் தள்ளி போடும். அதே முகம் தினசரி என்ன பண்ணணும், ஜோதிடனாக இருக்கிறவங்க வந்து கட்டாயம் வந்து தினசரி வந்து தன்னுடைய முகத்தை சுத்தம் பண்ணிக்கொண்டு தினசரி இருக்கணும், அழகாக இருக்கணும். ஒரு சினிமா நடிகை மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரெண்டாம் இடம் பணம்ங்கிற விஷயமெல்லாம் பேசும் எல்லாமே. அப்போ இதெல்லாம் நாம் என்ன பண்ணணும், நாம தான் குரு. குருங்கிறது வழிகாட்டி. உலகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கணும்னா குரு தான். அத்தஜ அரசன்லேருந்து ஹிட்லர்லாம் ஜெயிச்சதுக்கு காரணம்னா ஜோசியன் தான் வழிகாட்டி இருக்காப்ல. அதுபோல் இந்த சோமநாதபுரம் குஜராத்தில் அங்கே இருந்த இடத்துல வந்து சண்டை நடந்த இடத்துல கூட அந்த சோமநாதபுரம் கோயிலுக்கு கஜினி முகமது போது போல் அங்கே வழிகாட்டணும் கூட ஒரு குரு தான். ஸோ வந்து ஜெயிக்கிறதுங்கிற விஷயம் வந்து நிறைய இருக்குது. அப்போ குருவை மதிக்கணும்.
அப்புறம் அதுக்கு அடுத்தபடி பண்ண வேண்டியது சித்தர்கள் வழிபாடு. நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கட்டாயம் வேணும், சித்தர்கள் வழிபாடு. அப்போ சித்தர்கள்னு என்னென்னா கட்டாயம் வந்து அவங்க தான் வந்து எல்லா நிலையும் சூட்சமத்திலையும் அறிஞ்சவங்க. அகஸ்தியர் இருக்கார், அவருக்கு தான் வந்து ஜோதிடர் நூலிலேயே வெளியே கொடுத்ததா சொல்கிறாங்க. இப்போ குமாரசாமி நூலெல்லாம் வந்து அவர் வந்து முருகன் கொடுத்து முருகன் தான் அவருக்கு வந்து கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு தேவையான விஷயம் என்னென்னா நம்மளுக்கு சித்தர்கள் ஏதாவது ஒரு சித்தர்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே வந்து உலர்ந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கும்பிட்டா போதும். அது பர்டிகுலராக வந்து அந்த பௌர்ணமி நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் படிச்சுக்கணும். பண்ணிட்டு சித்தர்கள் வழிபாடு வேணும், தெய்வ உபாசனை வேணும். நம்ம பண்ண ரூம் வந்து பளிச்சுன்னு இருக்கணும், ஒத்திக்கிற கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கணும். எங்கே போனாலும் நம்ம நீட்டாக போகணும், கசகசன்னு போகக்கூடாது. பேசுகிற வார்த்தைகள் கேவலமான வார்த்தைகள் பேசக்கூடாது மற்றவங்க. ஏன்னா நம்ம வந்து 9 கிரகங்களும் நம்ம உடம்புல இருக்குது. அப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு 2 கையை தேய்ச்சி எதை முழிக்கிறீங்க? இப்போ இந்த கையில் என்ன இருக்குது? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், 9 கிரகங்களோட மேடும் இருக்குது. மற்றபடி எது எது தீர்த்தங்கள் உண்டு. உள்ளங்கையில் வந்து அக்கினி தீர்த்தம், இந்த கட்டவரலுக்கு ஆள்காட்டிக்கு வரலும் பிதிர் தீர்த்தம், இப்படி எல்லாம் நிறைய உண்டு. நிறைய தீர்த்தங்கள் எல்லாம் கையில் அத்தனை விஷயங்கள் உண்டு. அப்போ என்ன பண்ணால் அதனால தான் காலையில் எந்திரிச்சு பண்ணுறோம், 2 கையை நல்லா தேய்ச்சி முகத்தை படபடபடன்னு தேய்க்கிறோம். முகத்திலையும் நவகிரகங்கள் உண்டு. அந்த கையில் முழிக்கிறதோட ரகசியம் அதுதான். நவகிரகங்களை மதிக்க வேண்டும். எங்கே போனாலும் வந்து கட்டாயம் வந்து ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது நவகிரகங்களை சொல்லி ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு தேவை என்னென்னா நவகிரக வழிபாடு பண்ணுறோம். அப்போது சித்தர்கள்லாம் வந்து நம்மளுக்கு துணை இருப்பாங்க. அப்போ நமக்கு ஏதாவது ஒரு சித்தர்கள் படம் வச்சு சித்தர்களுக்கு நைவேத்தியம் வைக்கணும். நாம் உட்கார பலகை போடுற மாதிரி வந்து சித்தர்களுக்கு ஒரு பலகை போட்டு வெள்ளை துணி போட்டு உட்கார வச்சு பண்ணிங்கன்னா சித்தர்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அவங்களுடைய அமைப்பு சித்தர்கள் கூட இருக்கும்போது குரு வந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இரவில் வந்து ஏதோ ஒரு சித்தர்கள் வந்து வழிகாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜாதக ரீதியில் எப்படி பார்க்கலாம்னா குரு அதாவது சனியும் சந்திரன் வந்து யார் யாருக்கு தொடர்பு இருக்குதோ அவங்க ஏறக்குறைய வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து சித்தர்கள் மாதிரி தான். ஏறக்குறைய பெரிய பெரிய ஞானிகள் ஜாதகமெல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாத்துலேயுமே வந்து சனி சந்திரன் சேர்க்கை இல்லை சனி சந்திரன் பார்வை, அது லக்கணத்தை சனி பார்க்கறது, ஏதோ ஒரு விதத்தில் சந்திரன் சனி இந்த சந்திரனை சனி தொடர்வங்க தான் வந்து சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் சாமியார்களாகவும் இப்போ இருக்கிற வந்து ஒரு ஆன்மீகத்தில் போகிறவங்க கூட அதிகபட்சம் இருக்கும். அதனால் இப்போ இதுலேயும் இந்த யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த ஆன்மீகத்தில் உள்ளே போந்தீங்கன்னா படார்னு சந்திரன் சனியும் சேர்க்கை உள்ளவங்க பார்வை இது மாதிரி பார்க்கக்கூடியவங்கெல்லாம் வந்து சித்தர்கள் லைனில் போனால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து என்னென்னா நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்க பிறந்திருக்கிறோம், எல்லாரும் நாம் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்போது இது ஒரு அற்புதமான மேடையை ராஜசங்கர் கொடுத்துருக்காரு. விளையாட்டான விஷயம் அல்ல இது. 2வது ஆண்டு நிகழ்ச்சி. இது போன நிகழ்ச்சிக்கும் நான் வந்திருந்தேன், 2வது ஆண்டு நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கேன். ஏறக்குறைய வந்து சிறப்பான முறையில் வந்து நிகழ்ச்சி கொடுத்து ஒவ்வொருத்தரையும் மதிப்பு மரியாதை கொடுத்து கௌரவித்து நிகழ்ச்சி நடத்துகிறார். அவருடைய ஒரு அன்புக்கும் நட்புக்கும் வந்து யாரும் ஈடு இணையாகாது. எத்தனையோ பேர். அதே போல என்னுடைய அன்பு மகன் திரு முகுந்தன் முரளி அவர்கள் வந்து கூடவே வந்து பாரு, இயலாத சூழ்நிலையிலும் கூட வந்து நம்ம இந்த இடத்துல வந்து தலைமை தாங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்திருக்காரு. அவருடைய வீட்டுக்கு தான் போக முடியல, ஒரு வருத்தமான சூழ்நிலை. ஏன்னா அவர் பிறக்கும் போது நான் கட்டாயம் நான் இருந்திருக்கணும் கண்டிப்பாக அந்த வீட்டில். அந்த கட்டாயம் மற்றவங்க யார் வந்தாலும் நான் முதலாள் அங்கே இருந்திருக்கணும். அந்த ஒரு தருணமானது ஏதோ ஒரு காரணத்தினால நழுவி போச்சு. இருந்தாலும் அவர் வந்து எங்கே இருந்தாலும் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மட்டுமல்ல, எல்லாருமே வாழணும். இந்த நிகழ்ச்சியில் இருக்கிறவங்க சரி, பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். அனைவருக்கும் ஸ்ரீ வராகினுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைத்து நல்லபடியாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, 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 நன்றி.